சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம் பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி, எம் பெருமக்கள் நாயன்மார்களுடைய திருவடி தாமரைகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் எனது அருட்குருநாதர் திருமுறை கலாநிதி வே சுந்தரமூர்த்தி தேசிகரையாவுடைய திருவடிகளை நீல நினைந்து, திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையில அருள் தரும் திருஞான சம்பந்த பெருமானார் திருவடி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் அருளிய இரண்டாவது திருமுறை திரு நெல்வாயில் அறத்துறை அப்படிங்கிற பதியில அருளிய ஒரு பாடல். இந்த பாடல் சுவாமி வந்து தன்னுடைய தந்தையாராகிய சிவபாத இருதயருடைய தோள் மீது அமர்ந்து திருமுதுகுன்றம், திரு பெண்ணாகடம், திரு அங்கிருந்து கொஞ்ச தூரம் போன உடனே ஒரு இறையூர் அப்படின்ற இடத்துல ஒரு ஒரு சிவாலயம் இருக்கு. இப்படி இப்படியே ஒரு ஒரு சிவதலங்களாக சென்று அவர் திருமுறை பதிகங்களை பாடிக்கொண்டு தல யாத்திரையை மேற்கொள்கிறார். தன்னுடைய தந்தையார் படுகின்ற அந்த கஷ்டத்தையும் இவர் ஒவ்வொரு முறை தன்னுடைய தந்தையார் தோள் மீது ஏறும்பொழுது அவர் படுகின்ற சிரமத்தையும் சிவபெருமான் செவிமடுத்து, ஆஹா, இந்த அவருடைய குழந்தைதான் அது, அதனால இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு அவரு சிவபெருமான் திருவுள்ளம் கொண்டு இந்த ஞானசம்பந்த பெருமானுக்கு முத்துச்சிவிகை, பல்லக்கு, கொடை இது எல்லாத்தையும் ஞானசம்பந்த பெருமான் இந்த தலத்துக்கு வருகிறார். ஆகையினால் அந்த ஊரைய, அந்த நாட்டை, அந்த ஊரை ஆண்டுகிட்டு இருக்க அந்த மன்னனுடைய கனவில் சென்று ஞானசம்பந்தனுக்கு முத்திச் சிவிகையும் அந்த முத்து குடையையும் நீங்கள் தர வேண்டும், பல்லக்கு தரணும் அப்படின்னு சொல்லி அந்த மன்னனுடைய கனவுல போய் சொல்றாங்க. சிவபெருமான் சொல்றார். அதுக்கு செவி மடுத்த அந்த மன்னன் அந்த நெல்வாயில் அறத்துறை அந்த தலத்துல சுவாமிக்கு பல்லக்கையும் முத்து சிவிகை முத்து பல்லக்கையும் கொடுக்கிறார். அதன் பிறகு அதுல அமர்ந்துதான் ஒவ்வொரு தலங்களாக அடியார் பெருமக்கள் சுமந்து கொண்டு ஞானசம்பந்த பெருமான் அந்த பல்லக்கில் அமர்ந்து ஒவ்வொரு தலங்களாக சென்று பதிகங்கள் பாடினார். அப்படி அமைந்ததுதான் இந்த ஊர் திரு நெல்வாயில் அறத்துறை. இந்த ஊர்ல எங்கு பார்த்தாலும் நெல்களாவே, அதாவது நெல்லா விளையும். இந்த ஊர் நம்ம கடலூர் மாவட்டத்துல திட்டக்குடிக்கும் பக்கத்துல இருக்கு. பெண்ணாகடத்திலிருந்து கொஞ்சம் தூரம்தான். வரு வருடந்தோறும் இந்த சுவாமியை சுமந்துகிட்டு போற ஒரு விழாவும் அங்க நட அங்க நடக்கும். இப்ப கூட இடையில அந்த திருவிழா நடந்தது. சுவாமியை பல்லக்கில் வச்சு தூக்கிட்டு போவாங்க. திருமுதுகுன்றத்திலிருந்து பெண்ணாகடம் வந்து, பெண்ணாகடத்திலிருந்து அங்க வழித்துறைநாதர்னு அங்க வழியில ஒரு இடத்துல தங்குவாங்க சாமி. அங்க தங்கி அதுக்கப்புறமா அங்க மாசி மாசம் இந்த நெல்வாயில் அறத்துறைநாதருக்கு காப்பு கட்டி மாசி மக திருவிழா மிக சிறப்பாக அந்த ஏரியாவில் நடக்கும். திருமுதுகுன்றம், பெண்ணாகடம், திருவட்டத்துறைன்னு இப்ப அந்த ஊருக்கு பேரு. அது முன்னாடி திரு நெல்வாயில் அறத்துறை என்று இருந்தது அந்த ஸ்தலத்துக்கு பேரு. அந்த தலத்துல சுவாமி அருளிய ஒரு பதிகம் தான் இந்த பதிகம். தெரிந்த அளவில் பாடி சுவாமி இந்த பாட்டில் நமக்கு என்ன அருள் உரைகளை அருளுகிறார் என்பதை சிந்திப்போமாக. திருச்சிற்றம்பலம். எந்தை ஈசன் எம்பெருமான் ஏரமர் கடவுள் என்றேத்தீன் சிந்தை செய்பவர் கல்லார் சென்று கை கூடுவதன்றால் கந்த மாமலர் உந்தி கடும் புனல் நீவாமல்கு கரைமேல் அந்தன் சோலை நெல்வாயில் அறத்துறை அடிகள் தம் அருளே. ஏ திருச்சிற்றம்பலம். இந்த பாடலுடைய பண் பியந்தை காந்தாரம், ராகம் நவரோஸ். இந்த பாட்டு வேயுறு தோழிபங்கன் எப்படி பாடுவோமோ அந்த மாதிரி தான். வேயுறு தோழி பங்கன் அந்த சீர்ல பாடக்கூடிய பாடல் தான். எந்தை ஈசன் எம் பெருமான் அப்படின்னு இந்த பாட்டை அழகா நவரோஸ் ராகத்துல பாடுவாங்க. இந்த பாட்டுல சுவாமி நமக்கு என்ன அருளை வழங்குகிறார் அப்படின்னா, எந்தை ஈசன் எம்பெருமான், அந்த மனம் பொருந்திய மலர்களை உந்திக் கொண்டு வரும் நதி, பெருகி வரும் நீரை உடைய நிவா நதிக்கரை மேல் அழகிய குளிர்ந்த சோலைகள் சூழ்ந்த இந்த நெல்வாயில் அறத்துறை. இந்த ஊரினுடைய சிறப்பை முத இப்ப சொல்றார் சுவாமி. இதுல வந்து நிவாமல்கு நதி அப்படிங்கிறது வந்து அந்த ஆறுக்கு பேரு. அப்ப இப்ப வந்து அதுக்கு வெள்ளாறு அப்படின்னு போர்டு வச்சிருக்காங்க அங்க. ஆனா அந்த நதிக்கு பேரு நிவாமல்கு நதி. அந்த நதி வந்து நல்ல மனம் பொருந்திய மலர்களை எல்லாம் அப்படியே அந்த மிதந்துட்டு வருமா, உந்தி கொண்டு வருமா. அந்த நீரினுடைய ஆற்றுல அந்த மலர்கள் எல்லாம் அப்படியே அடிச்சுக்கிட்டு வருமா. அதை தான் சொல்றாங்க சுவாமி. கந்த மாமலர் உந்தி கடும் புனல் நிவா மல்கு கரைமேல் அந்தன் சோலை நெல்வாயில் அறத்துறை அப்படிங்கிறாரு. அந்தன் சோலை நெல்வாயில் அறத்துறைனா அழகான அந்த சோலைகளால் சூழப்பட்ட அந்த ஊர் அப்படிங்கிறத இங்க சொல்றார் சுவாமி. நிவா நதி கரைமேல் அழகிய குளிர்ந்த சோலைகள் சூழ்ந்த திருநெல்வாயில் அறத்துறை அடிகளின் திருவருள், அவருடைய திருவருள் எனக்கு எப்படி அருள் புரிந்திருக்கிறது அப்படிங்கிறத சுவாமி வந்து சொல்றாங்க. அடிகளினுடைய திருவருள் என் தந்தை ஈசன் பெரியோன் அப்படிங்கிறார். என்னுடைய தந்தை எந்தை ஈசன் எம்பெருமான், என்னுடைய தந்தையாகிய ஈசன் ரொம்ப பெரியோன், அவனுடைய திருவருள் எனக்கு இப்படியெல்லாம் அருள் செய்திருக்கிறது. ஆனேற்றில் ஏறி வருவோன், அதாவது வெள்ளை விடையில் ஏறி வரக்கூடிய அவர் வருவோன் என்று அவன் பெயர்களை பலமுறை சொல்லி ஏந்தி மனம் பொருந்தி வழிபட வல்லார்களுக்கு அல்லல் ஏனையோருக்கும் கை கூடாதது. சுவாமியை வணங்குறவங்களுக்கு எந்த ஒரு அல்லலும் வராது அப்படின்னு இந்த பாட்டுல வந்து சொல்றாங்க சுவாமி. திருப்பதிகம் வந்து முத்துச்சிவிகையில் ஏறுவதன் முன் திருவருள் சிறப்பு உணர்ந்து பாடி அருளியது. அதாவது சுவாமி இவங்களுக்கு வந்து முத்துச்சிவிகையை கொடுத்துட்டாரு. அந்த முத்துச்சிவிகையில உள்ளே ஏறி உட்கார்றதுக்கு முன்னாடி சுவாமி அந்த முத்துச்சிவிகையில நின்று நம்ம பெருமான அவருடைய திருவருள் நமக்கு அவருக்கு அருளிய அந்த அருள் தன்மையை சிறப்பு உணர்த்த பாடி அருளியது இந்த திருப்பதிகம். அப்பொழுது அங்கு இருந்த அன்பர் அனைவர்களுக்கும் ஆண்டவன் திருவருளை பெறுவதற்கு வேண்டும். அனைவரும் அதாவது அனைவருக்கும் ஆண்டவன் திருவருளை பெறுவதற்கு வேண்டும் வழிபாட்டை வற்புறுத்துவதை ஒவ்வொரு பாடலிலும் உணரலாம். அதாவது சுவாமியினுடைய வழிபாடு நமக்கு எந்த அளவுக்கு அவசியம் என்பதை இந்த பாடல்ல வந்து அனைவரும் உணருமாறு அவர் வந்து திருவருளை பெறுவதற்கு வேண்டுகின்ற வழிபாட்டை வற்புறுத்துவதை ஒவ்வொரு பாடலிலும் உணரலாம். எட்டாவது திருப்பாட்டில் அருளை செய்ய படுபொருளாக கொள்ள வேண்டும். ஏனைய ஒன்பது பாடல்களிலும் அருள் எழுவாயாக நிற்றல் நிற்றல் அறிக அப்படின்னு போட்டிருக்கு. அருளை சொன்ன பாடல் என்றது எதுல அப்படின்னா, எந்த ஈசன் எம்பெருமான் ஏறமர் கடவுள், அவர் வந்து எப்பவுமே வெள்ளை வாகனத்துல ஏறி வருவார் என்று எடுத்து வாக்கால் ஓதி, வாயால நம்ம சிவபெருமான ஓத வேண்டும்ங்கிறார். அதோடு மட்டுமல்ல, மனத்தால் சிந்தித்து காயத்தால் வழிபாடு, இந்த உடம்பால அவனுக்கு அன்பு பணி செஞ்சு அப்படி செய்பவருக்கே அந்த சிவபெருமானுடைய திருவருள் கைகூடும் அப்படிங்கிறாரு. சென்று மலவழி மலநடை கொல்லாது நீக்கி அருள் வழியில் அருணடை கொண்டு. நிவா அப்படின்னா அந்த ஆற்றின் பெயர். அறத்துறை என்பது, அறத்துறை என்பதன் மறு உரு அரண்துறை. அது திரு அரண்துறை என்பது சிறவாது அந்த ரகரம் ரகரமாக ஒலித்தல் பல சொற்களில் காணலாம். ஆக இந்த பாடல் வந்து சுவாமியினுடைய பெருமான் எனக்கு எந்த அளவுக்கு அருள் செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறத உணர்ந்து இந்த பாடல்ல வந்து பாடுறாரு. இந்த ஊரினுடைய அந்த சிறப்புகளையும் நிறைய சொல் சொல்றாரு. அறத்துறையில் விளங்குகின்ற சிவபெருமான் திருவருள் எந்த அளவுக்கு நமக்கு அருளுவார் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இங்க இந்த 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 பதிகத்தை சிந்திச்சோம்னா நிறைய நமக்கு பொருள் கிடைக்கும். ஆக கருமை நிறம் அமைந்த பொழில்கள் சூழ்ந்து உள்ள சீர்காழிப்பதியில் தோன்றிய ஞானசம்பந்தன் நமக்கு இந்த பாடலை அருளுகிறார். அதாவது இந்த பதி இந்த ஊர்ல இருக்கிற சுவாமியை நம்ம வழிபட்டோமேயானால், அதாவது ஒலிக்கின்ற அழகிய புனல் பரவிய நெல்வாயில் அறத்துறை அடிகளினுடைய திருவருளை பெறுவதற்குரிய நெறிகளை முறையோடு தெரிவித்து உள்ள இந்த திருப்பதிக பாடல்கள் பத்தையும் ஓத வல்லவர்களுக்கு ஐயுறவு இன்றி வினைகள் நீங்கும், இது உறுதி அப்படின்னு இந்த கடைசி பாட்டுல சொல்றாரு. கரையினார் பொழில் சூழ்ந்த காழியுன் ஞான சம்பந்தன் அறையும் பூம்புணல் பரந்த அறத்துறை அடிகள் தம் அருளை முறைமையார் சொன்ன பாடல் மொழியும் மாந்தர்தம் வினை போய் பறையும் ஐயுறவில்லை பாட்டிவை பத்தும் வல்லார்க்கே. ஏ திருச்சிற்றம்பலம். இந்த பாட் இந்த கடைசி பாட்டுல அதுதான் சொல்றாரு. இந்த சீர்காழி பதியில் தோன்றிய ஞானசம்பந்தனாகிய நான் பாடிய இந்த பாடல்கள் முறையோடு அந்த சிவபெருமானுடைய திருவருளை பெறுவதற்குரிய நெறிகளை முறையோடு தெரிவித்து உள்ளேன். அப்படி இந்த தெரிவித்து உள்ளபடி நீங்கள் இந்த பதிகத்தினுடைய பாடல்கள் பத்தையும் சிவபெருமானுக்கிட்ட நீங்க ஓதினீர்களேயானால் ஓத வல்லார்களுக்கு ஐ சந்தேகமே வேண்டாம், ஐயுறவு இன்றி வினைகள் நீங்கும், இது உறுதி அப்படின்னு சுவாமி உறுதியோட நமக்கு இங்க சொல்றாரு. இந்த திருப்பதிகத்துக்குள் திருவருளை கூட வேண்டின் சிவநாமங்களோடு எடுத்து ஓதியும் அவன் சீரும் செல்வமும் சொல்லி போற்றியும் உருகி பரவி நைந்தும் பேணி பணிகள் செய்தும் வழிபடுவது இன்றி அமையாதது என்பது உணர்த்தப்பட்டது. இந்த பாட்டினுடைய பொருளாக என்ன சொல்றாருன்னா, சுவாமியினுடைய திருநாமங்களை சொல்லணும். இந்த ஞானசம்பந்த பெருமான் எப்படி நமக்கு வழியை காட்டுகிறாரோ அதே மாதிரி நீங்க வந்து சுவாமியை வழிபட்டீர்களேயானால் நாவால் அவருடைய திருநாமத்தை ஜபம் செய்தல், உருகி பரவி நைந்து இந்த மனசால அவரை நினைக்கிறது, உடம்பால அவருக்கு உழவாரப் பணி செய்வது, பணி செய்வது, பணி செய்வது, இப்படி வழிபடுவது இன்றியமையாதது என்கிறது. சுவாமியினுடைய திருவருளை பெறறதுக்கு நம்ம இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு வழி நெறிகளை ஞானசம்பந்த பெருமான் நமக்கு அருளுகிறார். இது போன்ற பாடல்கள்ல சுவாமி நமக்கு என்ன அருளை உணர்த்துகிறாரோ, நம்ம நால்வர் பெருமக்களும் நமக்கு என்ன அருளுகிறார்களோ அதன்படி நாம் வாழ்ந்தோமேயானால் வாழ்வில் நல்ல ஒரு சிவகதியை பெற்று மீண்டும் பிறவா வரத்தை பெருமான் நமக்கு அருளுவார். பிறந்து பிறந்து துன்பங்களை அனுபவிப்பதற்கு நாம் பிறக்காமல் இறைவனுடைய திருவடியில் சென்று சேர்வதற்கு உண்டான நல்ல நெறிகளை ஒரு நெறிய மனம் வைத்து உணர்ந்த ஞான சம்பந்த பெருமான் நமக்கு அருளுகிறார். நாமும் ஒரு நெறிய மனம் வைத்து உணர்ந்து சிவபெருமானுடைய திருவடிக்கு நாம் அன்பு செய்தோமேயானால் பிறவா வரண வரத்தை பெற்று அந்த சிவகதியை நாம் பெறுவோம் என்று சொல்லிக்கொண்டு பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளை என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியில் இருந்து சிவபாலா. குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இன்பமே என்னாலும் துன்பமில்லை, ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. சிவா. திருச்சிற்றம்பலம்.